இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கள்ளக்காதலனை ஏவி கணவரை கொன்ற மனைவி மாரடைப்பு ஏற்பட்டு இறந்ததாக நாடகமாடியது அம்பலம். பிரபல உணவகத்தில் பிரியாணி சாப்பிட்டு பாஜக பெண் நிர்வாகிகளுக்கு வாந்தி மயக்கம். சாப்பிட்ட பிரியாணியில் கரப்பான் பூச்சி இருந்ததால் அதிர்ச்சி. புதுச்சேரியில் கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவரை கொலை செய்துவிட்டு மாரடைப்பால் அவர் இறந்துவிட்டதாக நாடகமாடிய மனைவி, அவரது கள்ளக்காதலன் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் தலைமறைவாக உள்ள ஒருவரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி சாரம் ஞானப்பிரகாசம் நகரை சேர்ந்தவர் ஜெயபாஸ்கர். பெயிண்டரான இவரது மனைவி ஷர்மிளா தேவ கிருபை. இவர்களுக்கு பனிரெண்டு வயதுடைய மகள் உள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு ஜெயபாஸ்கருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாகவும் பேச்சு மூச்சு இன்றி கிடப்பதாக கூறி அவரது மனைவி ஷர்மிளா தேவி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஜெயபாஸ்கர் இறந்துவிட்டதாக கூறியதை அடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனையில் வைக்கப்பட்டது. இச்சம்பவம் குறித்து மனைவி ஷர்மிளா தேவி தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது தனது கணவர் ஜெயபாஸ்கருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறியுள்ளார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனிடையே போலீசாரிடம் நேற்று அளிக்கப்பட்ட ஜெயபாஸ்கரின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவரது கழுத்து எலும்பு உடைக்கப்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் இறந்ததாக கூறப்பட்டிருந்தது. இதில் சந்தேகம் அடைந்த போலீசார் மனைவி ஷர்மிளா தேவகிருபையிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அப்போது கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவரை கொன்றதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். தொடர்ந்து அவரிடம் விசாரணை செய்ததில் கடலூரை சேர்ந்த சேகர் என்பவர் புதுச்சேரி நகர பகுதியில் பை தைக்கும் கடை நடத்தி வருவதாகவும் அந்த கடையில் ஷர்மிளா தேவகிருபை வேலை செய்து வருவதும் அப்போது அவர்கள் இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த விஷயம் கணவர் ஜெயபாஸ்கருக்கு சமீபத்தில் தெரிய வர அதிர்ச்சி அடைந்த அவர் மனைவியை கண்டித்துள்ளார். இதனால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. மேலும் ஜெயபாஸ்கர் மனைவியை வேலைக்கு போக வேண்டாம் என தடுத்துள்ளார். இதனால் கள்ளக்காதலனை சந்திக்க முடியாத ஷர்மிளா தேவகிருபை இது குறித்து கள்ளக்காதலன் சேகரிடம் கூறியுள்ளார். அப்போது இருவரும் ஜெயபாஸ்கரை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளனர். இதனையடுத்து சேகர் தனது நண்பர்களான உருளையன்பேட்டையை சேர்ந்த மணிகண்டன், முதலியார்பேட்டையை சேர்ந்த ஆனந்த் ஆகியோரிடம் கூறியபோது கள்ளக்காதலை சேர்த்து வைக்க அவர்கள் ஜெயபாஸ்கரை கொலை செய்ய ஒப்புக்கொண்டுள்ளனர். தொடர்ந்து நேற்றைய தினம் ஆட்டோ ஓட்டுநர் மணிகண்டன் ஊர் இடத்தில் பெயிண்ட் அடிக்க வேண்டும், அது தொடர்பாக உன்னிடம் பேச வேண்டும் என்று போன் மூலமாக ஜெயபாஸ்கரை அழைத்துள்ளார். இதனை நம்பி அவர் தனது வீட்டில் இருந்து ராஜீவ்காந்தி சதுக்கம் சென்றபோது அவரை மணிகண்டன் தனது ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு வழுதாவூர் சாலையில் சிறிது தூரம் சென்றபோது சேகர் மற்றும் ஆனந்த் ஆகியோர் ஆட்டோவில் ஏறி உள்ளனர். பின்னர் அவரிடம் தகராறு செய்து கழுத்தை நெரித்து கொலை செய்து ஜெயபாஸ்கரை அவர்கள் ஆட்டோவிலேயே வீட்டிற்கு கொண்டு வந்து படுக்க வைத்துள்ளனர். இதனையடுத்து ஷர்மிளா தேவகிருபை அக்கம் பக்கத்தினரை அழைத்து ஜெயபாஸ்கருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்ததாக கூறி அழுதபடி ஆட்டோவில் மருத்துவமனை கொண்டு சென்றுள்ளார். அங்கு மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டார் என கூறியதும் அழுது புரண்டு அனைவரையும் நம்ப வைத்துள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து சந்தேக மரண வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் ஷர்மிளா, சேகர் மற்றும் மணிகண்டன் ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள ஆனந்தை தேடி வருகின்றனர். தமிழகத்தில் பாஜக எங்கு உள்ளது என்று கேட்டவர்கள் தற்போது பாஜகவை திட்டினால்தான் அரசியல் என்பது தெளிவாக தெரிகிறது என்றும், வருகின்ற தேர்தலில் தமிழகத்தின் முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என புதுச்சேரியில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாஜக மகளிர் அணி சார்பில் லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜக அகில இந்திய மகளிர் அணி தலைவியும் கோவை சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பாஜக தலைவர் செல்வ கணபதி எம்பி, நியமன சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வானதி சீனிவாசன், புதுச்சேரியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மிக சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், இந்தியா முழுவதும் பிரதமர் மோடியின் ஆட்சியை முன்னிறுத்தி வாக்கு கேட்கும் ஒரே கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் என்ற அவர், மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி தான் ஆட்சி அமைக்கப் போகிறார். நானூறு எம்பி இலக்கு என்ற பயணத்தில் நாங்கள் வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மோடி எதிர்ப்பலையை உருவாக்கி அதன் வாயிலாக எல்லா இடங்களையும் வெற்றி பெற்றார். இப்போது தமிழக மக்கள் நன்கு புரிந்து கொண்டுள்ளனர். ஏற்கனவே இருந்த நிலைமை இப்போது இல்லை, தற்போது பெருமளவு மாறியிருப்பதாக தெரிவித்த அவர், மோடி தமிழகத்தில் தங்கி வாக்கு சேகரித்தாலும் பாஜக வெற்றி பெறாது என்று உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் கிராமங்களில் கூட மோடியை நன்றாக அனைத்து மக்களுக்கும் தெரிகிறது என்ற அவர், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒற்றை செங்கலை தூக்கி கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் ரத்து போடுவதாக கூறினார். இன்று அதெல்லாம் செய்ய முடியவில்லை. எப்படியோ ஆட்சிக்கு வந்து அமர்ந்துள்ளீர்கள். உங்களை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராக இருக்கின்றனர் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், சீமான் எப்படி கதை சொல்வார் என்பது தெரியும். பாஜக எங்குள்ளது என்று கேட்டவர்கள் எல்லாம் தற்போது பாஜகவை திட்டினால்தான் அரசியல் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள்.
இப்போதெல்லாம் தமிழக முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் பாஜகவை பற்றி தான் பேசுகின்றனர். சீமான் தினமும் பாஜகவை தான் திட்டிக் கொண்டிருக்கிறார் என பேசிய அவர், பாஜகவில் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு கட்சி வேட்பாளரை நிறுத்த பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. ஆளில்லாமல் நாங்கள் முன்னாள் ஆளுநரையோ மத்திய அமைச்சரையோ நிறுத்தவில்லை எனவும், தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும், வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு தான் இருக்கிறது என அவர் தெரிவித்தார். சிக்கன் பிரியாணியில் கரப்பான் பூச்சி, பாரதிய ஜனதா பெண் நிர்வாகி உட்பட மூன்று பேர் மயக்கம். புதுச்சேரி மேரி உழவர்கரை சிவசக்தி நகரை சேர்ந்த சமூக சேவகர் ஐ ஜி வீரராகு, இவரது மனைவி பிரபாதேவி. பாரதிய ஜனதா பிரமுகரான இவர் சம்பவத்தன்று இரவு பத்து முப்பது மணியளவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் தேர்தல் பணியை முடித்துக்கொண்டு திரும்பும் வழியில் இவரும் உருளையன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பிரியா, பூமியான்பேட்டை ஜவஹர் நகரை சேர்ந்த கோமதி ஆகியோரும் புதுவை நூறு அடி ரோட்டில் உள்ள தனியார் ஹோட்டலில் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டனர். அப்போது சிக்கன் பிரியாணியில் இறந்து போன கரப்பான் பூச்சி கிடந்தது. இதனால் மூன்று பேருக்கும் வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. நானூறு இடங்களுக்கு மேல் கைப்பற்றி மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைக்கும் என தேர்தல் பரப்புரையின் போது புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் பாஜகவின் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநில முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி முழுவதும் தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக பாகூர் தொகுதியில் பரப்புரையின் போது பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இம்முறை தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும். வாக்களிக்கும் முன் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். கடந்த முறை ஏமாந்து வாக்களித்து ஐந்து ஆண்டுகள் அவஸ்தைப்பட்டுவிட்டோம். இம்முறை மாநில வளர்ச்சியை சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய இவர், இன்னும் இரண்டு ஆண்டுகள் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெற உள்ளதால் மேலும் பல மக்கள் திட்டங்களை கொண்டு வர உள்ளோம். எனவே நாம் போடும் ஒவ்வொரு வாக்கும் மிக முக்கியம் என்பதால் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி திருபுவனை தொழிலதிபர் பத்மாவதி சுமார் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட இளைஞர் பட்டாளத்துடன் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். புதுச்சேரி அடுத்த திருபுவனை தொகுதியைச் சேர்ந்தவர் பத்மாவதி. தொழிலதிபரான இவர் அந்த பகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் நற்பணிகளையும் செய்து வருகிறார். தொழிலதிபரான பத்மாவதி தன்னை பாஜகவில் இணைத்துக் கொள்ளப் போவதாக அறிவித்திருந்தார். அதன்படி ஏஎஃப்டி திடலில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் முன்னிலையில் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக புறப்பட்ட பத்மாவதி தலைமையிலான இளைஞர்கள் மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை, காமராஜர் சாலை, முத்தியால்பேட்டை, கருவடிக்குப்பம், கிழக்கு கடற்கரை சாலை வழியாக தனியார் திருமண மண்டபத்தை அடைந்தனர். அங்கு நடைபெற்ற விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வி பி ராமலிங்கம், கல்யாணசுந்தரம் ஆகியோர் முன்னிலையில் சுமார் ஆயிரத்திற்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட இளைஞர் பட்டாளத்துடன் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். தொழிலதிபர் பத்மாவதிக்கு பாஜக சார்பில் மாலைகள், சால்வைகள் அணிவித்து வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மற்றும் பாஜக நிர்வாகிகள், பிரமுகர்கள், தொகுதி நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து அதிமுக உரிமை மீட்புக் குழுவின் மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் புதுச்சேரி முழுவதும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜேவிஎஸ் நகர் கோவிலில் பூஜை செய்து ஜேவிஎஸ் நகர், தோட்டக்கால், காராமணிக்குப்பம், நல்லாண்டு மேஸ்திரி வீதி, வினோபா வீதி, மடத்து வீதி உட்பட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பொதுமக்கள் சால்வை அணிவித்தும் மலர் தூவியும் அவருக்கு வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திரளான அதிமுக உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் சனி பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் சனி பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பிரதோஷ வழிபாட்டினை முன்னிட்டு ஆலயத்தில் பிரதோஷ உற்சவர் உட்பிரகாரம் வலம் வந்து இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மண்ணாடிப்பட்டு தொகுதியில் பட்டியல் அணி தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் கூனிச்சம்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்வது தொடர்பாக மண்ணாடிப்பட்டு தொகுதி பட்டியல் அணி சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் கூனிச்சம்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மண்ணாடிப்பட்டு பாஜக பட்டியல் அணி தலைவர் ராஜாமணி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் முனைவர் காளிதாஸ் மற்றும் தொகுதி பட்டியலணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வீரராகவன், கண்ணன், செல்வகுமார், கலியபெருமாள், விஸ்வமோகன், மாநில துணைத் தலைவர் விண்ணரசு மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர் தனசேகர், மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய மேற்கொள்ள வேண்டிய யுக்திகள் குறித்து சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ள வரும் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் நாடாளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு சிறப்பான வரவேற்பு அளித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்திட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜக பட்டியலணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகேயுள்ள தமிழக பகுதியான பழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர். புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் we are R Rajkumar உட்பட ஏழு பேருக்கு சிறந்த சமூக சேவைக்கான தமிழ் மகுடம் விருது வழங்கப்பட்டது. சேலம் மதிமுகம் தொலைக்காட்சி நிறுவனம் சார்பில் தமிழ் புத்தாண்டு தினத்திற்காக வழக்கறிஞர் கரூர் சதீசு தலைமையில் சிறப்பு பட்டிமன்றம் சேலம் பத்மாவணி மகளிர் கல்லூரி உள்ளரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் we are R Rajkumar மற்றும் வில்லியனூரை சேர்ந்த முனுசாமி, வெற்றிவேல், நந்தகோபால், கரியமாணிக்கம், ஏரிப்பாக்கத்தை சேர்ந்த ஆறுமுகம், ஏழுமலை, மாயவன் ஆகிய ஏழு பேருக்கு சிறந்த சமூக சேவைக்கான தமிழ் மகுடம் விருது வழங்கப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற பட்டிமன்றம் மற்றும் விருது வழங்கும் விழாவில் அக்கல்லூரியின் முதல்வர், பேராசிரியர் பெருமக்கள், மாணவிகள், சமூக சேவகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து திருபுவனை தொகுதி விவசாய அணி சார்பில் சன்னியாசிக்குப்பத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து திருபுவனை தொகுதியில் பாஜக விவசாய அணி சார்பில் சன்னியாசிக்குப்பத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு விவசாய அணி தொகுதி தலைவர் வேலு ஏற்பாட்டில் மாநில தலைவர் ராமு தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் குமணன் வரவேற்புரையாற்றினார். திருபுவனை தொகுதி துணைத் தலைவர் வெங்கடேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அரசின் பத்து ஆண்டுகால சாதனைகள் பற்றி பொதுமக்களிடம் வேண்டும் மோடி மீண்டும் மோடி என்ற கோஷத்துடன் எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாலகுமரன், சூரிய நாராயணன், விவசாய பொதுமக்கள், மகளிர் உட்பட பாஜக நிர்வாகிகள் பலர் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டி ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள தேச தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் சேவை மையத்தின் மாணவ மாணவிகள் மற்றும் புதுச்சேரி மாநில அனைத்து சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் பொறுப்பாளர்கள் இணைந்து அனைத்து பகுதிகளுக்கும் நடைப்பயணமாக சென்று ஓட்டிற்கு பணம் வாங்கக்கூடாது, மது கடைகளை மூட வேண்டும், தரமான கல்வி மற்றும் சுத்தமான குடிநீர் வழங்கிட வேண்டும், போதைப் பொருட்களை அறவே ஒழித்திட வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணிக்கு நிறுவன தலைவர் டாக்டர் சசிகுமார் தலைமை தாங்கினார். மற்றும் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் இளங்கோவன் மற்றும் மகளிர் அணி தலைவி கலைவாணி கணேசன் முன்னிலை வகித்தனர். மற்றும் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் பொறுப்பாளர்கள் பாக்சந்த் ஜெயின் மற்றும் செல்வி சத்யாம், செல்வமணி, விஜயகுமார் மற்றும் விக்னேஷ் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கள்ளக்காதலனை ஏவி கணவரை கொன்ற மனைவி மாரடைப்பு ஏற்பட்டு இறந்ததாக நாடகமாடியது அம்பலம். பிரபல உணவகத்தில் பிரியாணி சாப்பிட்டு பாஜக பெண் நிர்வாகிகளுக்கு வாந்தி மயக்கம். சாப்பிட்ட பிரியாணியில் கரப்பான் பூச்சி இருந்ததால் அதிர்ச்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.